ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் சந்திரபகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள் நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அருள் புரிவாய். ஓம் சந்திரபகவான் திருவடியில் போற்றி போற்றி. 9/12/2024 கார்த்திகை மாதம் 24ஆம் நாள் திங்கட்கிழமை, வளர்பறை அஷ்டமி திதி காலை 8:04 வரை உள்ளது. அதன் பிறகு நவமி திதியாகும். பூரட்டாதி நட்சத்திரம் பகல் 2:57 வரை உள்ளது. அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆகும். சித்தி நாமயோகம் இரவு 12:10 வரை உள்ளது. அதன் பிறகு வியாகதா நாமயோகம் ஆகும். பாலவகரணம் என்று. சித்தயோகம் நாள் முழுவதும். நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை உள்ள நாள். விபாகச் சக்கரம் தென்கிழக்கு, வாரசோலை மேற்கு. யோகினி வாயுவில். திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பகல் 12 மணி முதல் 2 மணி வரை, இரவு 6 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10 மணி முதல் 11 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். கால் வீக்கம், கால் வலி, கால் பாத எரிச்சல் இந்த மாதிரி உள்ளவர்களுக்கு ஓமியோபதியில் அற்புதமான மருந்துக்கள் உள்ளன. உடனே அணுகவும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.